மலையாளத்தில் ஒரு எழுத்தாளர், புகழ்பெற்ற எழுத்தாளர், அவருடைய பெயர் காரூர் நீலகண்டன் பிள்ளை என்று. 50 வருஷம் இல்ல 60 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கலாம். அப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த, தனியார் பள்ளிக்கூடத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை கதையாக எழுதியிருக்கிறார். அந்த காலத்தில் வீட்டிலிருந்து தான் அவர்கள் சாப்பாடு கட்டி கொண்டு வரணும். ஆனா இந்த கிராமத்தில் வரக்கூடிய பையனுக்கு என்ன இருக்குன்னா, அவங்க அம்மா அவனுக்கு ஒரு சோற்றை பொதியாக கட்டி ஒரு சோற்று பொட்டலத்தை கொடுத்து அனுப்பிடுறாங்க. எல்லா மாணவர்களும் ஒரே இடத்துல சாப்பாடை வச்சுட்டு போயிடணும். அந்த பையன் மதியம் வந்து பாக்குறான், அவன் சோத்து பொட்டலத்தை காணும். தலைமை ஆசிரியரிடம் போய் கண்ணீர் விட்டு சொல்றான், எங்க அம்மா இருந்த சோத்தெல்லாம் எனக்கு பொட்டலம் கட்டி கொடுத்தாங்க சார், அதை யாரோ திருடிட்டாங்க சார். சாப்பாடை எடுத்தவன் சாப்பிட்டுருப்பான்பா, யாரு கூடயாவது சாப்பிடுங்கிறாரு. அந்த பையன் அழுதுகிட்டே நிக்கிறான். திருடி சோற்றை சாப்பிடுகிற வறுமையில் உள்ள இந்த பையன் யார்? அவன் பள்ளிக்கூடத்துல யாரோ ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிடுறதுக்கு திருடி சாப்பிடுறான்னா காலையில சாப்பிடாம வந்துட்டானா? நான் எடுக்கல சார், நீ எடுக்கல சார்ங்க. ஒரு பையன் சொல்றான், அவன் எடுத்துருப்பான் சார். அவனை கேட்டா அவன் சொல்றான், நானே சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் சார், நான் ஏன் சார் எடுக்க போறேன்? இவ்வளவு ஆண்டு கால வரலாற்றில் பள்ளியில் எத்தனையோ சிறு சிறு பொருட்கள் காணாம போயிருக்கு, பை காணாம போயிருக்கு, நோட்டு காணாம போயிருக்கு, புஸ்தகம் காணாம போயிருக்கு. ஆனால் சாப்பாடு காணாமல் போனது இதுதான் முதல். ஒரு மதிய உணவு இல்லாமல் அம்மா கொடுத்த உணவை யாரோ திருடிட்டாங்கன்னு அழுத அந்த பையனுக்கு நாம என்ன சமாதானம் சொல்வது? பள்ளி முடிந்து எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க, அவரும் வீட்டுக்கு போறாரு. அன்று இரவு அந்த பள்ளியினுடைய மேனேஜருக்கு ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தை எழுதியது யாருன்னா தலைமை ஆசிரியர். என்னுடைய இத்தனை ஆண்டு கால பள்ளியினுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. நான் உண்மையில் யாருக்கு வருத்தப்படுறதுன்னு தெரியல. பசங்களுக்கா, பசங்களை இப்படி வந்து சாப்பாடோட அனுப்புற தாய்மார்களுக்கா, குடும்பத்திற்கா, அல்லது திருடி உண்ணுகிற பையனுக்கா, யாருக்கு வருத்தப்படன்னு தெரியாது. ஆனால் எனக்கு இதை கையாள தெரியாத ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கிறேன்னு குற்ற உணர்வோட இருக்கேன். அந்த அழுத பையனுடைய முகம் என் நினைவுல வந்துட்டே இருக்கு, என்னை தொந்தரவு செய்கிறது. அதனால் நான் ஒரு உண்மையை ஒத்துக்கொள்கிறேன், நான் தான் அந்த உணவை திருடியவன். ஒருவேளை சாப்பிட்டு விட்டு பள்ளிக்கு வந்தால் மயங்கி விழுந்துருவேன். இன்றைக்கும் அப்படித்தான் வந்தது. காலையில் சாப்பிடாம பள்ளிக்கு வந்துட்டேன். மயங்கி விழ போகிற நேரத்தில் பசங்க சாப்பாடு தானே என்று நான் ஒரு பையனுடைய சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுட்டேன். நான் சாப்பிடுகிற நேரத்தில் என் மனதில் சாப்பாடு தெரிந்தது, நான் மயங்கி விழக்கூடாதுன்னு தெரிந்ததே தவிர கண்ணீர் விடுகிற சிறுவனுடைய முகம் தெரியவே இல்லை. இனி நான் ஆசிரியராக இருக்க தகுதியற்றவன், ஆகவே என்னை பதவியிலிருந்து நீக்கி விடுங்கள் அப்படின்னு அவர் கையெழுத்து போட்டிருக்கார். இது மலையாள பத்திரிகையில் வெளியாகி புத்தகமாக வெளியாகி கேரளா முழுவதுமே பேசப்பட்டதோடு ஆசிரியர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கப்படுகிறதா? ஆசிரியர்கள் 3 வேளையும் உணவு அருந்திவிட்டு தான் வருகிறார்களா? மாணவர்களுக்கு முறையான காலை உணவு மதிய உணவு தரப்படுகிறதா? கிடைக்காத மாணவனுக்கு அந்த உணவு கிடைப்பதற்கு என்ன வசதி பண்ணி இருக்கிறோம் என்ற பொது விவாதம் ஒரு சமூகத்தில் உருவாகிறது.